விருத்தாச்சலம் அருகே கார்குடல் கிராமத்தில் இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு அக்னிவீரன் மகா கும்பாபிஷேகம். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த கார்குடல் கிராமத்தில் இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு அக்னி வீரன் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் நான்காம் திருவிழா, ஆறாம் திருவிழா, ஒன்பதாம் திருவிழா அங்கத்தினர்கள் குடும்ப குல தெய்வமான அக்னி வீரனுக்கு இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு கோவில் கட்டி மகா கும்பாபிஷேகம் சிவாச்சாரியார்கள் அக்னி குண்டம் ஏற்படுத்தி வேத மந்திரங்கள் முழங்க கோவிலின் மேல் உள்ள கலசத்திற்குள் புனித நீர் ஊற்றப்பட்டது. இதனை ஏராளமான கிராம பொதுமக்கள், விழாக்குழு அங்கத்தினர்கள், கிராம முக்கியஸ்தர்கள், கோவில் நிர்வாக குழு தலைவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து புனித நீர் ஊற்றும் காட்சியை கண்டுகளித்தனர்.
பெரிய தாத்தா அது.
இந்த தண்ணி ஊத்துறவங்க எல்லா பக்கமும் ஊத்துங்கப்பா. தண்ணி கோபுரத்து கலச தண்ணி இருந்தா எல்லா பக்கமும் தண்ணி ஊத்துங்க. தண்ணி வந்து எல்லா பக்கமும் ஊத்துங்க. நாலு பக்கம் பக்கம் நிற்கிறவங்க எல்லா பக்கமும் தண்ணி ஊத்துங்க. இந்த நிழல் வைக்கிறவங்க நிழல் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க.